ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. இன்றைக்கி என்ன சேலை பார்க்க போகிறோம்னா சுங்குடி சேலை பார்க்க போகிறோம். ஸ்மால் பார்டர் சுங்குடி சாரீஸ் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு சாரியை பார்க்கலாங்களா? நம்ம பார்க்க போகிற சாரீ இதுதான். இதாங்க சேலை. ஒரு சைடு தாங்க பார்டர் வரும். இதாங்க ப்ளவுஸு. ஒரு மீட்ரு வந்துடும் ப்ளவுஸு. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாங்க. சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்களா? இதாங்க சாரியோட ஓப்பன் வியூ. சாரியோட ப்ளவுஸ் இப்படி வந்துடும். ஒரு மீட்டருங்க ப்ளவுஸு. ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாங்க, ஃப்ரீ ஷிப்பிங். முந்தி பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு, ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட். ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாங்க, ஃப்ரீ ஷிப்பிங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கீழே வர ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. இது ஒரு கலருங்க, நல்லா பாசிப்பயிர் பச்சை, maroon colour maroon colour border blouse. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா எங்களோட குரூப் லிங்க் வருது. குரூப் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக பண்ணுறதாங்க. இதில் ரீட்டைல் ரேட்டு எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா வெளியே வந்து இதோட ரேட் வந்து இன்னும் அதிகமாக தான் இருக்கும். நாங்கள் முப்பது ரூபா நாற்பது ரூபா மார்ஜினில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு ஃபோட்டோஸ் வேணும்னா அதில் ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க. அதில் பார்த்து நீங்கள் ஆர்டர் கொடுக்கறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் லிங்க் வருதுங்க. அந்த லிங்க்கில் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் இதுக்கு மேலே இதுக்கு முன்னாடி போட்ட கலெக்ஷன்ஸ், இன்னி வர கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். எங்களோட ஒவ்வொரு வீடியோ நாங்கள் போடும்போது அந்த வீடியோவோட லிங்க்கு அதில் கொடுப்போம். நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். இந்த சேனலை பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். இது இன்னும் நிறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணி சேவ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கடையில் போய் எடுக்கிறதுக்கும் நம்மள்ட்ட எடுக்கிறதுக்கும் ரேட் ரொம்ப வித்தியாசப்படும். இதே சேலையை நீங்கள் கடையில் போய் விலை விசாரிச்சு பாருங்கள். இந்த ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி தர மாட்டாங்க. ஒன்லி சாரீ மட்டும் தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் ரேட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்னும் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா அதிகமாக தான் இருக்குது ரீட்டைல் ரேட்டு. நாங்கள் சிங்கிள் சாரீ ஃப்ரீ ஷிப்பிங் தரோம். ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தாங்க. கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பி சாரியை புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாய்ங்க.